பிரேக்கு அதெல்லாம் மாமன் கில்லிடி.
என்னடா பிரேக் போடாதடா. ஏய் நாட்டி, ஏன்டா இப்படி பண்ற?
அடிக்காதடி அடிக்காதடி, வலிக்குதுடி, அடிக்காத ரொம்ப.
நாட்டிடா, நீ ரொம்ப நாட்டிடா. சீ. இந்த வரேன், கேட்ச் it. சோடியா போறீங்களோ? ஒராசருது இருக்குடி உனக்கு. மூஞ்ச பத்தி அதுக்கு. கமான் ஸ்டாண்ட் here. மாட்டினீங்க. எங்க துப்பட்ட? என்னங்க?
அடியே, உன்னை எத்தனை வாட்டி சொல்லிருக்கேன் பிளம்பர் எலக்ட்ரிஷியன் கூட வெளில போகணும்னு.
யார் இவன்? ஓ புருஷனா?
யாரு மெக்கானிக்கா?
அம்மா.
நானும் உன்கிட்ட ஒரு 10 days allowed சொல்லிட்டு இருக்கேன்.
இப்ப அதுக்கு என்ன பண்ணணும்?
பிடிச்சிருந்தாலும் ஓகே சொல்லு, பிடிக்கலனாலும் ஓகே சொல்லு. ஓகே சொன்னால் மட்டும் போதும்,
முட்டி போடுறான்.
ப்ளீஸ். ஆ, எப்படி சிறப்பாக மாறிச்சுன்னு தெரியலையே.
இடியட், லேடிஸ் செருப்பு கொடுக்குறான்.
கிட்ட பூனை கிட்ட வராத, மூத்திர சந்தில யாருமே இல்ல.
நான் தான் இருக்கேனே.
It's a perfect time for a perfect kiss.
என்ன திடீர்னு அழகாயிட்டா?
என்னங்க என்னங்க, இங்க வாங்க வாங்க.
இல்லைங்க இல்லைங்க.
அடேய், எவ்வளவு அசட்டு தைரியம்டா உனக்கு. அவளை எப்படா க்ளோஸ் பார்த்தா சொல்லிட்டு வர. டேய்.
இப்பதான் நல்லா இருக்கு. நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நம்ம பவரை யூஸ் பண்ணி கப்பல் எல்லாம் பிரிச்சு விட்டாச்சு. ஆனா கொஞ்ச நேரத்துல இந்த பவர்லாம் போயிடுமே. இது முழுசா ஒழிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? ஐடியா. ஹலோ கேடிஜி, கேடிஜி எங்க இருக்கீங்க?
போலோ பேட்டி. நான் சைனா மேலே பறக்குது.
சைனாவா? எங்க போயிட்டு இருக்கீங்க?
ஸ்ரீலங்கா போகுது.
ஓ ஸ்ரீலங்காவா? சரி, நீங்க ஆந்தி வேல சென்னையில இறங்கிடுங்க.
சென்னையில கியூ கியா பேட்டி?
மூடிட்டு வாங்க. இந்த சைனால கொரோனா வைரஸ் இருக்குல்ல, அதனால மாஸ்க் போட்டு மூஞ்ச மூடிட்டு வாங்கன்னு சொன்னேன் கேடிஜி. ஆமா.
அச்சா அச்சா, மே வந்துடுறேன் பேட்டி.
கேடிஜி, நீங்க அந்த சைனா அங்கிளோட மகாபலிபுரம் போனீங்களா, அப்போ ஒரு காஸ்டியூம் போட்டுருந்தீங்களா, அந்த காஸ்டியூம்லயே வந்துருங்க. அப்பதான் வர காரியம் சுபமா முடியும்.
ஓகே பேட்டி. பசுபதி ஜி, அண்ணாச்சி கடைக்கு காடி விடுறா.
சரி கேடிஜி, நீங்க வந்துருங்க.
போன வைக்கலையா பேட்டி?
ஓகே.
ஒட்டு கேக்குற சிங்கமா.
என்ன இன்னும் கேடிஜிய காணோம்?
பேட்டி பசுபதி, வண்டியை மரத்துக்கட்டில பார்க் பண்ணு.
கேடிஜி கேடிஜி பாத்து, கேடிஜி பாத்து வேஸ்ட்.
கேடிஜி எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் பேட்டி, நீ எப்படி இருக்குது?
நானும் நல்லா இருக்கேன்.
அரே பேட்டி, அரே விஜய் டிவி சொல்லு பேட்டி, பாவ் பாஜி சாப்பிட்டதுமே எதுக்கு பட்டுன்னு வர சொல்லுச்சு?
அது அரை வேட்டி கீழ இறக்கி விடுங்க. கேடிஜி அதாவது கேடிஜி, நானும் சிங்கிள், நீங்களும் சிங்கிள்.
அரே பேட்டி, நீ எனக்கு பொண்ணு மாதிரி.
கேடிஜி ஐயோ அது இல்ல கேடிஜி, இந்த வேலண்டைன்ஸ் டே எதுவுமா கப்பிள்ஸ் தொல்லை என்னால தாங்க முடியல.
அரே பேட்டி, வேற என்ன?
தியேட்டர், பீச், பார்க் எங்க போனாலும் என்ன வந்து சாவடிக்கிறாங்க. இவங்களை ஒழிக்கிறதுக்கு ஏதாவது திட்டம் கொண்டு வாங்க. அதுவும் இல்லாம ஓவர் நைட்ல நோட்டை ஒழிக்க தெரிஞ்சவங்களுக்கு காதல் ஒழிக்க தெரியாதா?
என்கிட்ட திட்டம் இருக்குது.
இருக்கா? சொல்லுங்க கேடிஜி.
ஓயோலெல்லாம் கப்பல் ஃப்ரெண்ட்லியா கட் பண்ண போகுது.
சூப்பர். வேற?
ரோசஸ் எல்லாம் எரிக்க போகுது.
கரெக்ட். அப்புறம்
டைரி மில்க் இம்போர்ட்ட ஸ்டாப் பண்ண போகுது.
வேற லெவல் கேடிஜி, வேற லெவல்.
பாய்ஸ் எல்லாம் பாய்ஸ் வண்டியில, கேர்ள்ஸ் எல்லாம் கேர்ள்ஸ் காடியில, ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து போனா போலீஸ் ஸ்டேஷன்ல புடிச்சு போடுது.
புடிக்கணும்ல. அடுத்து
டெடி பேர் எல்லாம் காட்டுல கொண்டு போய் விடுது. கரடிக்கெல்லாம் நாட்டுல என்ன வேலை?
இல்ல
தியேட்டர்ல கார்னர் சீட்டை தூக்க போகுது.
கேடிஜி, கார்னர் சீட்டை தூக்கிட்டா சீட்டே இருக்காது.
தரையில உட்காந்து படம் பாரு.
அது அவங்களுக்கு இன்னும் வசதியா இருக்கும் கேடிஜி. லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு பயங்கரமான வேலை பார்ப்பானுங்க.
அப்ப லைட்டு போட்டு படம் பாரு.
லைட் போட்டா படம் தெரியாதே.
தெரியலன்னா நம்ம இங்கிலீஷ் ராகஸ்ல போய் பாரு.
சூப்பர் கேடிஜி.
1000 கோடி செலவுல பீச்ல ஒரு செவரு எழுப்புது.
எதுக்கு
பாய்ஸ்லாம் இந்த பக்கம், கேர்ள்ஸ்லாம் இந்த பக்கம் ஜாலியா கொண்டாடுது.
கேடிஜி? இந்த திட்டம்லாம் எங்க இருந்து புடிச்சீங்க கேடிஜி?
நம்ம தோஸ்த் நேப்பியார்னு ஒருத்தர் இருந்தாரு.
ஓகே,
அவர்கிட்ட இருந்து எல்லாத்தையும் காப்பி பண்ணுது.
சூப்பர் சூப்பர் கேடிஜி. ஆனா இந்த திட்டம்லாம் ஒர்க் அவுட் ஆகல, நம்ம என்ன பண்றது?
கேலண்டர்ல 12 மாசம் இருக்குது, அதை 11 ஆக்குது.
எதுக்கு?
ஜனவரிக்கு அப்புறம் மார்ச், பிப்ரவரி கிடையாது.
கரெக்ட்ல.
அப்புறம் எங்க லவ்வர்ஸ் டே கொண்டாடுது.
ஆனா மத்த நாள்ல கொண்டாடி வெறுப்பேத்தவங்களுக்கு கேடிஜி.
சை ஜவாப் கரெக்ட்.
இதெல்லாம் விட பயங்கரமான ஏதாவது திட்டம் சொல்லுங்க கேடிஜி.
எங்கிட்ட இன்னொரு திட்டம் இருக்கு.
என்ன?
லவ்வர்ஸ் அவங்க லவ் பண்றதுக்குள்ள சாதி செய்யுது.
ஐயோ, தமிழ்நாட்டுல சாதி முதல்ல இல்ல கேடிஜி.
அரே பைத்தியக்கார், இதனாலதான் நீ இன்னும் சிங்கிளாவே இருக்குது.
ஐயோ
சாதினா கல்யாணம் பேட்டி.
அப்படியா? கேடிஜி கேடிஜி, நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு.
பாடாத பேட்டி, ப்ளீஸ் பேட்டி. சரி பேட்டி, நான் கிளம்புது. மறக்காம நம்மளுக்கு ஓட்டு போட்டுரு. தமிழ்நாட்டுல காலிஃபிளவர் மலர்ந்தே தீரும். பசுபதி காடிய. பேட்டி, நீ ஒன்று சொல்லுவே கடைசியாத சொல்லு.
ஐயோ கேடிஜி, உங்ககிட்ட போய் எப்படி?
அட பரவாயில்ல சொல்லு.
ஓகே. ஐயோ கேடிஜி வேண்டாம்.
அட பரவாயில்ல போலோ போல பேட்டி.
ஐயோ கேடிஜி வேண்டாம். அடிங்க.
அரே பைத்தியக்கார்.
Karate karate karate.